உலக தமிழர்களுக்கு வணக்கம். ரத்தீஷ் பிரம்மாண்ட ஒரு நெட்வொர்க், சாதாரண நெட்வொர்க் இல்ல. 300 கோடி ரூபாய்க்கு பங்களா. 2021 திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ரத்தீஷ்ங்கிற பையன் யாரு அப்படின்னா, சாதாரணமா கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு பையன். ஒன்றும் பெரிய பின்புலம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் ஒரு பார்ட்டி பண்ணக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு பையன். மற்றபடி உதயநிதி அவர்களோட நெட்வொர்க், அவரோட நண்பர்கள், அவரோட கேங், இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய பண வசதி படைத்த பின்புலம் உள்ளவர்கள் தான். எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, நமக்கு இப்ப இல்ல, 2006 2011 ஆட்சி காலகட்டத்திலேயே உதயநிதியோட நட்பு வட்டம் அப்படிங்கிறது எப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த காலகட்டத்துல தான் இவர் அந்த ஸ்டெர்லிங் ரோட்ல ஸ்னோ பவுலிங் சென்டர் அப்படிங்கறது ஆரம்பிச்சாரு. ஸ்னோ பவுலிங்னா என்ன? உருட்டுறது. அன்னைக்கு உருட்ட ஆரம்பிச்ச உதயநிதி இன்னைக்கு அரசியல்ல தொடர்ச்சியா உருட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த ஸ்னோ பவுலிங் சென்டர் வச்சிருந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, நுங்கம்பாக்கத்துல இருக்கிற ஸ்டெர்லிங் ரோடு, இந்த ஏரியாவில குஸ்குமார் ரோடு அப்படின்னு ஒரு சின்ன சந்து மாதிரி போகும். BSNL தலைமை அலுவலகம்லாம் அதுலதான் இருக்கு. சாதாரண சின்ன சந்து மாதிரி போகும். அது உள்ள ஹார்ட் ஹவுஸ் கிளப் அப்படின்னு ஒரு கிளப் இருக்கு. இதுக்குள்ள பல ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கு, பல பார்ட்டி ஹால்ஸ் இருக்கு, பார் இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் பார் இருக்கு, பில்லியார்ட்ஸ் இருக்கு, கார்ட்ஸ் விளையாடக்கூடிய ரூம் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்கு. இது ஒரு உல்லாச மாளிகை. இப்ப இல்ல, ஏன்னா அந்த உரிமையாளர் எல்லாம் இறந்துட்டாங்க. அடுத்தடுத்து வேற லீஸுக்கு போச்சு, எடுத்த ஒரு இறந்துட்டாரு. அதன் பிறகு இன்னைக்கு சொத்து பத்துகள்லாம் பிரிக்கப்பட்டு அந்த ஹார்ட் ஹவுஸ் கிளப் அப்படிங்கிறது இன்னைக்கு சாதாரணமா ஒரு சமைச்சு வெளியில பார்ட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலை மட்டும்தான் நடக்குது. அங்க ரெகுலர் கஸ்டமர்லாம் வர முடியாது. அதே மாதிரி பார் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஒரு காலகட்டத்துல அந்த நுங்கம்பாக்கம் ஏரியாவுல கூலோச்சிக்கிட்டு இருந்த இந்த கிளப்புக்கு உதயநிதியோட நண்பர்கள் எல்லாம் பில்லியார்ட்ஸ் விளையாட வருவாங்க, கார்ட்ஸ் விளையாட வருவாங்க. சில நேரங்கள்ல உதயநிதியும் வருவார். அப்பவே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கேங், பயங்கரமா ஆளுக்கு ஒரு லக்ஸுரி கார்ல தான் வருவாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்படியா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, அதே ஹார்ட் கிளப்ல மேனேஜரா இருந்தவன் நான், அதனால எனக்கு தெரியும் யார் யாரு இந்த கேங் எல்லாம் எப்படி அப்படின்னு. ஆனா ஒரு கொண்டாட்ட மனநிலையிலேயே வாழக்கூடிய உதயநிதி அன்கோ அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல பெரிய அளவுல தங்களோட சாம்ராஜ்யம் அப்படிங்கிறத விரிவடைய வச்சாங்க. அதுல முக்கியமான ஒரு நபரா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ரத்தீஷ் அப்படிங்கிற ஒருத்தர் இணைஞ்சிருக்கார். இவெல்லாம் ஒரு டவுசர் போட்ட பையன், உதயநிதி வயசுலாம் கிடையாது, ரொம்ப சின்ன பையன் தான். உதயநிதி என்னை விடவே வயசுல சின்ன பையன் தான். 300 கோடி ரூபாய்க்கு ஒரு மிகப்பெரிய சொகுசு பங்களா கட்டக்கூடிய அளவுக்கு சொத்து ரத்தீஸுக்கு எங்கேருந்து வந்துச்சு? இதுல சில பெயர்கள் சொல்றேன். டாக்டர் தீரஜ், இவர் உதயநிதியோட மிக நெருக்கமான ஒரு நண்பர். அதே மாதிரி விக்ரம் ஜூஜு மிக முக்கியமான ஒரு நபர் இவர் தான். இவர் இந்த உதயநிதி கேங் அப்படிங்கிறவங்க எப்பவுமே ஒரு கொண்டாட்ட மனநிலையுடைய கேங் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இவங்களுடைய முழு நேர வேலை என்ன அப்படின்னாக்கா பார்ட்டி அட்டன் பண்றது. விடிய விடிய பார்ட்டி, குடிக்கிறது, கும்மால் அடிக்கிறது, கூத்தடிக்கிறது, மது மாது சூது, ஐயோ அட்டகாசம். அந்த ஒரு பார்ட்டியோட செலவை நம்ம ஆயுசுக்கும் நாம சம்பாதிக்க முடியாது. ஒரு நாள் அவர்கள் இரவு கொண்டாட்டத்திற்காக செலவழிக்கக்கூடிய தொகையை உழைச்சி நேர்மையா வாழக்கூடிய ஒருத்தனால ஆயுசுக்கும் சம்பாதிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க கொண்டாட்ட மனநிலையில வாழக்கூடிய நபர்கள். எப்படி சொல்றது, இவங்களை சாதாரணமா சொன்னா ரோட் சைடு ரோமியோஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க எல்லாம் பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்க அப்படின்னதால இவங்களை வந்து பார்ட்டி பாய்ஸ் அப்படின்னு நாம சொல்ல முடியும். இந்த ரத்தீஷ் வந்து இப்ப தலைமறைவாயிருக்கார். இந்த ஆகாஷ் பாஸ்கரன் தலைமறைவாயிருக்கான். இதுல கொடுமையோட உச்சம் என்ன பாத்தீங்களா, இவர்கள் எடுக்கக்கூடிய படத்துக்கு சப்டைட்டில், பராசக்தி படம் சப்டைட்டில் பாத்தீங்கன்னா அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அப்புறம் என்ன மானாவுக்குடா நீங்க எல்லாம் ஓடி ஒளியறீங்க? அஞ்சாமை திராவிடர் உடைமை, எதுக்கு இப்ப ஓடி ஒளியறீங்க? ஈடிய பார்த்து ஒண்ணு துபாயில ஓடி ஒளிஞ்சிருக்கு, இன்னொன்னு லண்டன்ல ஓடி ஒளிஞ்சிருக்கு. இவர்களோட நெட்வொர்க் எல்லாமே இப்ப அச்சத்துல நடுங்குது. ஏன்னா ரத்தீஷ தொட்டா அது கிட்டத்தட்ட உதயநிதியை தொட்டதற்கு சமம். ரத்தீஷ் அப்படிங்கிற இந்த நபர் தான் உதயநிதியோட நிழல் அப்படின்னு சொல்லலாம். உதயநிதியோட குரல், உதயநிதியோட கண், உதயநிதியோட பல், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ரத்தீஷ் தலைமறைவாயிருக்கார். ஏன்னா இவர் வந்து டாஸ்மார்க் எம்டி விசாகன் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஆர்டர் போடக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு ஆள். ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் ஆர்டர் போடக்கூடிய அளவுக்கு ரத்தீஷ் பெரிய ஆள். இந்த ரத்தீஷ் இப்ப தலைமறைவு அப்படிங்கறது ஆயிருக்காரு இல்லையா? இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல ஊழல் நடக்கல அப்படின்னா இவனுங்க ஏன் ஓடி ஒளியணும்? செந்தில் பாலாஜி தம்பி 1.5 வருஷம் எங்கேயோ புறமுதுகிட்டு ஓடி இருந்தார் பத்தியா ஒரு புலிகேசி, அதே மாதிரிதான் இந்த புலிகேசிகள் எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, நாளைக்கே சாதிக் பாஷாவோட நிலைமை ரத்தீஸுக்கு வரலாம், அண்ணாநகர் ரமேஷோட நிலைமை ரத்தீஸுக்கு வரலாம், அண்ணா பல்கலைக்கழக மாணவனோட நிலை அப்படிங்கிறது ரத்தீஸுக்கு வரலாம். ஏன்னா இவங்களோட வரலாறு அப்படிங்கிறது அப்படி. யாராவது மாட்டிக்கிட்டா அடுத்த ஸ்டெப் இவனை புடிச்சா அடுத்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாட்டுவார், இவனை புடிச்சா அடுத்து ஸ்டாலின் மாட்டுவார், இவனை புடிச்சா அடுத்து உதயநிதி மாட்டுவார். இந்த மாதிரி வரலாறு வரும்போதெல்லாம் எவன் பிடிக்கப்பட வேண்டியவனோ அவன் சூசைட் பண்ணிக்கிற வரலாறை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த மாதிரியான ஆளுங்க இருக்கானுங்கல்ல, இவனுங்க பாத்ரூம்ல வலிக்கு விழவே மாட்டானுங்க. எவனோ கஞ்சிக்கு வைக்காதவன் ஒரு பிட் பாக்கெட் அடிச்சிருப்பான், வாழ்க்கையில முதல் தடவை அப்பதான் திருடிருப்பான், அதுவும் தப்பு தான், அதுல மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனா அவனை காவல் நிலைய கழிவறைகள் வழுக்கி விழ செய்யும். இப்ப கூட கடந்த வாரங்கள்ல ஒரு நீதியரசர் கேட்டாரு, அது என்ன அக்யூஸ்ட் மட்டும் காவல் நிலைய கழிவறையில வலிக்கு விழுறான், ஒரு காவலர் கூட வலிக்கு விழவே இல்லையே, இனிமே இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் பணியை இழக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இந்த ரத்தீஷ் மாதிரியான ஆளுங்க, செந்தில் பாலாஜி மாதிரியான நபர்கள், இவங்கெல்லாம் கைது செய்யப்படுறாங்க இல்லையா? இவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டு ஏன் பாத்ரூம்ல வலிக்க விழல? ஏன்னா இங்க பணக்காரன் அப்படிங்கிறவனுக்கு சட்டம் வேறு விதமா வளையுது, காவல்துறை வேறு விதமா வளையுது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க 10 ரூபா திருடுனா திருட்டு, 100 ரூபா திருடுனா திருட்டு, ஆயிரக்கணக்கில் அடிச்சா கொள்ளை, பல லட்சம் கோடி அடிச்சா அதுக்கு பேரு திருட்டும் கிடையாது, கொள்ளையும் கிடையாது, ஊழல். ஊழலை நிரூபிக்க முடியாது அப்படிங்கிறதால எல்லாம் பல லட்சம் கோடிகள் அப்படிங்கறது ரொம்ப சர்வசாதாரணமா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இதுல உதயநிதியோட நெட்வொர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களோட வெளிநாட்டு மூலதனம், முதலீடுகள், இதை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா சபரீசன், லண்டன் வெங்கட், இந்த மாதிரியான நபர்கள். இவங்க வந்து வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்கள் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி ஜி ஸ்கொயர் பாலா, அண்ணா நகர் கார்த்திக், இந்த கார்த்திக்கோட தந்தை தான் அண்ணா நகர் மோகன் எம்எல்ஏ. இந்த கார்த்திக் மூலமா தான் கடந்த தேர்தலில் 2021 பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த அளவுக்கு பிரசாந்த் கிஷோர் கூட நட்பு ஓட்டம். இந்த கேங்கே பாத்தீங்கன்னா முழுக்க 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 பார்ப்பனர்களோட நட்பு ஓட்டம் அப்படிங்கறதுலதான் இருக்கும். ஆனா இங்க வெளியில வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படின்னு பேசுவாங்க. ரைட். இந்த அண்ணா நகர் கார்த்தி, ஜி ஸ்கொயர் உள்ளிட்ட வகையராக்கள்ல உள்நாட்டு முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடுகள், லண்டன் வெங்கட், திராவிட மாப்பிள்ளை சபரீசன், இவர்கள் எல்லாம் பார்த்துப்பாங்க. இந்த ரெண்டு நெட்வொர்க்கும் இவரோட தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குது இல்லையா? இதை இல்லாம ஒரு நெட்வொர்க் இருக்கு, அதுதான் ரத்தீஷ். இந்த ரத்தீஷோட நெட்வொர்க்ல முக்கியமான ஆள் யாரு அப்படிங்கிறதா விக்ரம் ஜூஜு. இதுல மூன்றாவதா ஒரு நபர் இருக்கார், அவர் யார் அப்படின்னா விக்னேஷ் சிவன், நடிகை நயன்தாராவோட புருஷன். அவனேதான், வேற யாரெல்லாம் இல்ல. இந்த மூணு பேருக்கும் என்ன வேலை அப்படின்னா உதயநிதியை எந்நேரமும் மகிழ்ச்சியாவே வச்சிருக்க, புது புது படங்கள் போட்டு காட்டுறது, பெரிய பெரிய பார்ட்டிகள்லாம் அட்டன் பண்றது, இன்னும் பல வேலைகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியா செய்யக்கூடியது. பார்ட்டி தான் இவங்க. இவங்க உலகமே இரவு நேர உலகம் தான், பகல்ல தூங்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வருமானம் அப்படிங்கறதெல்லாம் தனியா அங்கங்க டீம் போட்டாச்சு இல்லையா? அதனால இது ஒரு இரவு நேர உலகம். இவங்க வந்து பார்ட்டி அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈசிஆர்ல பெரிய பெரிய பண்ணை வீடுகள் இருக்கு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள் இருக்கு. 10 ரூம் இருக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல. கடந்த காலகட்டத்துல தொடர்ச்சியான பார்ட்டிகள், அதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டிக்கும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய திரை பிரபலங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர்றது, அவர்களுக்கு லட்சக்கணக்கில் பரிசு பொருட்கள் அப்படிங்கிறத கொடுக்கறது. சமீபத்துல நடந்த பார்ட்டியில கூட இந்த டிராகன் பட நடிகை, அந்த நடிகையெல்லாம் அழைச்சிட்டு போய் பெரிய அளவுல பார்ட்டி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய கன்றாவிகள், அந்த கருமத்தெல்லாம் நாம சொல்ல வேண்டியதில்லை. இவர்கள் கொண்டாட்ட மனநிலையிலேயே வசிக்கக்கூடியவர்கள். அதனாலதான் இப்படி ஒரு அணி தேவை அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கு. இதுல இந்த டாஸ்மார்க் பணம் அப்படிங்கிறது சினிமா துறை மூலமா லாண்டரிங் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் மூலமா முதலீடு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. இது ரொம்ப தீவிரமா நம்ம ஆராய்ச்சி செஞ்சோம் அப்படின்னா இதுல அமைச்சர் அன்பில் மகேஷ் எல்லாமே கூட உள்ள வருவார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எல்லாமே. இது ஒரு பெரிய கேங். இவர்கள் எடுத்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமாவுக்கு எந்த விதமான முன் அனுபவமும் கிடையாது, பெரிய பணக்காரனும் கிடையாது. ஆகாஷ் பாஸ்கரன் கருணாநிதியோட கொள்ளு பேத்தி தாரணிய கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. மூக்கா முத்துவோட பேத்தி கவின் கேர் நிறுவனத்திலேருந்து அந்த வீட்டு பொண்ணை இவர், கவின் கேர் ரங்கநாதன் அவர்களோட பொண்ணை தான் இவரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. கவின் கேர் ரங்கநாதன் தன்னோட மருமகனுக்கு வரதட்சணையா 100 கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. அதை தான் இவர் சினிமாவில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு இன்னைக்கு கணக்கு காட்டப்படுது. ஆனா 100 கோடி ரூபாயில இவர்கள் எடுத்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த பராசக்தி, தனுஷ் நடிப்பில் வெளிவர இருக்கின்ற இட்லி கடை, அதோட நடிகர் சிலம்பரசனோட 49வது படமான பெயரிடப்படாத ஒரு படம். இந்த மூன்று பெரிய ஹீரோக்களோட படத்தை 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்க முடியுமான்னா சாத்தியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு சிவகார்த்திகேயனோட சம்பளம் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு, தனுஷோட சம்பளம் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு, சிம்புவோட சம்பளம் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. சாதாரணமா இந்த மூன்று படங்களையும் இயக்கணும் தயாரிக்கணும் அப்படின்னா 500 கோடி ரூபாய் தேவைப்படும். 100 கோடி ரூபாய் மாமனார் கிட்ட இருந்து வாங்கின ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எப்படி 500 கோடி இன்வெஸ்ட் பண்ண பணம் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல டாஸ்மார்க் ஊழல் மூலமா வந்த பணம் மணிலாண்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற சந்தேகத்துலதான் இங்க இடி அப்படிங்கிறது சோதனை நடத்துச்சு. அன்றையில இருந்தே இந்த ஆகாஷ் பாஸ்கரன், உதயநிதியோட நண்பர் ரத்தீஷ் எல்லாமே தலைமறைவாயிருக்காங்க. இவனுக்கு மேல தப்பு இல்லைன்னா இவனுங்க ஏன் ஓடி ஒளியிறானுங்க? இப்படி பயந்தாங்குழியா ஓடி ஒளியிற இவனுங்களோட படத்தோட சப்டைட்டில் தான் அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அப்புறம் எதுக்குடா புறமுதுகிட்டு ஓடி ஒளிஞ்சு அஞ்சி நடுங்கி உக்காந்துருக்கீங்க? நீங்க தான் அஞ்சாதவர்களாச்சே. இப்ப வந்து ஈடிக்கு பதில் சொல்லல, உங்க மேலதான் தப்பு இல்லைல்ல, எதுக்கு ஓடுறீங்க? இப்படி பல இடியாப்ப சிக்கல்கள்ல இவர் சிக்கியிருக்கார். இதுல முக்கியமான நபர் அப்படிங்கிறவர் தான் விக்ரம் ஜூஜோ அப்படிங்கிற ஒரு நபர். இந்த ஒரு நபரை பிடிச்சாலே, இந்த நபரும் இப்ப தலைமறைவா தான் இருக்காரு. ஆனா இவர் வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு அப்படிங்கறதெல்லாம் நடத்தல. ஆனா இந்த ஒரு நபரை கண்டுபிடிச்சு தூக்குனாலே ஆகாஷ் பாஸ்கரனுக்கு பணம் எங்க இருந்து வந்தது, ரத்தீஸுக்கு 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்களா எங்க இருந்து வந்தது, 3 வருஷத்துக்கு முன்னாடி டவுசர் போட்டுட்டு ரோட்ல கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தவனுக்கு 3 வருஷத்துல எப்படி 300 கோடி வந்துச்சு அப்படிங்கறது எல்லாத்தையும் பிடிக்கலாம். மொத்தமா கோத்து பிடிச்சா கடைசியா உதயநிதியை நெருங்கலாம், ஸ்டாலினை நெருங்கலாம். அங்குச பரிகாரங்கள் எதுவும் இங்கு செல்லாது. ஆனா அதுக்கு முன்னாடி ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸ் இவர்களோட உயிருக்கு ஆபத்து வராம பாதுகாக்க வேண்டியதும் ஈடியோட கடமையா இருக்கு. இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த மொத்த நெட்வொர்க்கையும் பிடிக்கணும் அப்படின்னா விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கரன் இல்ல ரத்தீஸ், இந்த 3 பேத்துல ஒருத்தரை தூக்குனாதான் முடியும். இடி செய்தான்னு பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம்.